யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மட்டுவில் தெற்கை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா Harrow, Wales, Swansea, German Stuttgart ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பானுமதி தேவராஜ் அவர்கள் 3-5-2024 வெள்ளிக்கிழமை அன்று ஜேர்மனி Stuttgart இல் இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மகளும், தேவராஜ் அவர்களின் அன்பு மனைவியும், த்ரிஷா அவர்களின் அன்பு தாயாரும், காலம் சென்றவர்களான செவ்வந்தி ராஜா, இன்பமலர் மற்றும் செவ்வந்தி மலர், சுகுமார் ஆகியோரின் அன்பு சகோதரியும், இந்திராதேவி, கமலராணி, ரவீந்திரா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், வைஷ்ணவி, யாழினி ஆகியோரின் அன்பு சித்தியும், சுஜிதா, சிவோதயன், மகிழன், குணாளன், அங்கையன் ஆகியோரின் அன்பு மாமியும், விஷ்ணு, ரிஷி, அர்ஜுன், ஸ்ரீஜன், ஸ்ரீஜா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 10-5-2024 வெள்ளிக்கிழமை அன்று காலை 10 மணி தொடக்கம் பிற்பகல் 1 மணி வரையும் ராம்ஷயார் பெஸ்டிங்டன் GmbH ஜெர்மனியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு கணவர் தேவராஜ் 491521494580 00, சகோதரி கலா 447474290974, சகோதரர் சுகுமார் 9477715954 1, மைத்துனர் ரவி 447865068554.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.